நாம் தேவனுடைய ஆலயத்துக்கு போகும்பொழுது மட்டும்தான் நாம் தேவனை துதிக்கிறோம். அநேக இன்றைய உள்ள கிறிஸ்தவ வட்டாரங்களிலே தேவனுடைய ஆலயத்துக்கு போகும்பொழுதுதான் தேவனை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன், உம்மை கனப்படுத்துகிறேன், பாடல் மூலமாக, துதியின் மூலமாக, நன்றியின் மூலமாக தேவனை மகிமைப்படுத்துகிற கனம் பண்ணுகிறார். நல்லதுதான், அதை செய்ய வேண்டும். அங்கே நாம் வாயை பொத்தி கொண்டு ஒன்றும் தெரியாத போல இருக்கக்கூடாது. ஆனால் அங்கே மட்டும் நாம் ஆண்டவருக்கு நாம் மகிமை செலுத்தவில்லை. மீதியுள்ள நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது பிரியமானவர்களே? மீதியுள்ள குடும்பத்திலே நம்முடைய வார்த்தைகள் எப்படி இருக்கிறது? நம்முடைய வாய் எப்படி இருக்கிறது பிரியமானவர்களே? ஏசாயா தீர்க்கதரிசி நாம் ஆறாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவரை அவர் பல காரியங்களை பார்த்து சொல்கிறார். உங்களுக்கு ஐயோ, தீமையை நன்மை என்று சொல்லுகிறவர்களுக்கு ஐயோ, வயலோட வயலை வாங்கி வீட்டோட வீட்டை கட்டி கட்டுகிறவர்களுக்கு ஐயோ, இப்படி செய்கிறவர்களுக்கு ஐயோ, அப்படி செய்கிறவர்களுக்கு ஐயோ எல்லாம் சொல்லிவிட்டு தேவனுடைய சமூகத்தில் வருகிறார். உயரமும் உன்னதமான சிங்காசனத்தை அவர் காண்கிறார். உயரம் உன்னதமான சிங்காசனம் வீற்றிருக்கிற ஆண்டவரை காண்கிறார். கனத்தோடு மகிமையோடும் காண்கிறார். ஆண்டவரை கனப்படுத்துவதற்கு அவர் வரும் பொழுது அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே, நான் அசுத்த உதடுள்ளவன், என்னுடைய வாய் ஆண்டவரே பேச வேண்டிய காரியங்களை பேசவில்லை கர்த்தாவே. இந்த வாய் ஆண்டவரே என்னுடைய மனைவியோ அல்லது கண கணவனையோ குற்றப்படுத்தி இருக்கிறது ஆண்டவரே. ஆகவே அது அசுத்தமாக இருக்கிறது, நியாயம் தீர்த்திருக்கிறது ஆண்டவரே. மற்றவர்களை நியாயம் தீர்க்க வேண்டாம் என்று சொல்லி இந்த வாய் நியாயம் தீர்க்கிறது. இந்த வார்த்தையினாலே மற்றவர்களை மட்டம் தட்டி இருக்கிறது ஆண்டவரே. இந்த வார்த்தையினாலே கர்த்தாவே நான் எவ்வளவோ நான் காரியங்கள் எல்லாம் செய்திருக்கிறேன் ஆண்டவரே. ஆகவே ஏசாயா ஜெபிக்கிறார், ஆண்டவரே நான் அசுத்த உதடுள்ளவன். உடனே அங்கே தூதன் ஒரு கரி கரியினாலே ஒரு நெருப்பினாலே தொட்டு சுத்தம் பண்ணுகிறார். ஆண்டவர் அதற்கும் ஆய ஆயத்தமாக இருக்கிறார். ஆனால் நம் பாவத்தை மட்டும் நாம் ஒத்துக்கொண்டால், நம்முடைய குறைகளை மட்டும் நாம் ஒத்துக்கொண்டால், ஆண்டவரே என்னுடைய கண்கள் சுத்தமான கண்கள் கர்த்தாவே, பல இடங்களுக்கு நான் போய் வந்திருக்கிறேன் ஆண்டவரே, ஒருவேளை இச்சையோடு நான் பார்த்திருக்கலாம் ஆண்டவர், எனக்கு தெரியவில்லை, தெரிந்தால் ஆண்டவரே இந்த இடத்துல இந்த நபரை கர்த்தாவே இச்சையோடு நான் பார்த்து விட்டேன், கெட்ட சிந்தையோடு பார்த்து விட்டேன், என்னை மன்னியும் ஆண்டவரே. மொபைலை நான் பார்க்கும் பொழுது கர்த்தாவே உடனே நான் அடுத்த ஸ்கிரீனுக்கு போயிருக்க வேண்டும், ஆனால் எக்ஸ்ட்ரா ஒரு டூ ஃபியூ செகண்ட்ஸ் கொஞ்சம் மெதுவாக தள்ளி இருக்க ஆண்டவரே, சோதிக்கப்பட்டிருக்க ஆண்டவரே, இந்த கண்கள் அசுத்தமான கண்கள் ஆண்டவரே, என்னை கழுவும் ஆண்டவரே, ஏனென்றால் நான் உம்மை கனப்படுத்த விரும்புகிறேன், உம்மை மகிமைப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே தேவனை கனப்படுத்துவதற்கு நாம் பார்த்தோம், ஒரு ப பரிசுத்தமான பலியை நாம் செலுத்த வேண்டும் என்று நாம் பார்த்தோம். இதுவே நாம் செய்யத்தக்கதான புத்தியுள்ள ஆராதனை. புத்தியுள்ள ஆராதனை என்று சொன்னால் புத்தி இல்லாத ஆராதனை அதுக்கு அர்த்தமே இல்லை. அதான் புத்தி இல்லாத ஆராதனை. பரிசுத்தமும் இல்லை, தேவனுக்கு பிரியமான வழிகளும் இல்லை, ஆனால் நான் ஆராதிக்கிறேன். புத்தி இல்லாத ஆராதனை அது தேவன் அங்கீகரிக்கவே முடியாது. பவுல் பாரப்படுகிறார். பவுல் எத்தனை பேரை பார்த்தார் என்று தெரியவில்லை, எத்தனை சபையிலே பார்த்தார் என்று சொல்லவில்லை. ஐயோ இவர்கள் இப்படி வாழ்த்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, புத்தியில்லாத ஆராதனை செய்து கொண்டிருக்கிறார்களே. ஆகவே தான் ரோமருக்கு எழுதும் பொழுது சொல்கிறார், புத்தியுள்ள ஆராதனை செய்வது எப்படி என்பதை நான் அவர்களுக்கு சொல்ல வேண்டும். அந்த ஆராதனைக்கு முன்பதாக தேவன் எவ்வளவு பெரியவர், எவ்வளவு மகத்துவம் உள்ளவர் என்பதை சொல்ல வேண்டும் என்று சொல்கிறார். இந்த முந்தின அதிகாரத்திலே பார்த்தோம், பதினோராம் அதிகாரத்திலே கர்த்தருடைய சிந்தையை அறிந்தவன் யார்?
கர்த்தருடைய சிந்தையை அறிந்தவன் யார்? நீங்களும் நானும் கர்த்தருடைய சிந்தையை அறிந்து கொள்ள முடியுமா? தேவனுக்கு கர்த்தருடைய சிந்தையை அறிந்தால் தானே தேவனுக்கு எது பிரியமானது என்று அறிந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய சிந்தையை அறிந்து கொள்ளாவிட்டால் தேவனுக்கு பிரியமானது என்ன என்பதை எப்படி அறிந்து கொள்ள முடியும்? ஆகவே நாம் கர்த்தருடைய சிந்தையை அறிந்து கொள்ள வேண்டும். ஆவிக்குரியவன் சகலவற்றையும் குறித்து நிதானிக்கிறான். நிதானம் வேண்டும் நமக்கு. ஆண்டவரை போலவே நிதானிக்க வேண்டும். ஆவிக்குரியவன் சகலவற்றையும் குறித்து நிதானித்து அறிகிறான். நிதானிக்காதவர்கள் தான் போய் பிரச்சனைகளை மாட்டிக்கொள்கிறார்கள், சிக்கலிலே மாட்டிக்கொள்கிறார்கள், தேவ சித்தத்துக்கு புறமான காரியங்களை மாட்டிக்கொள்கிறார்கள். ஆகவே ஆண்டவரே, உம்முடைய சிந்தை எனக்கு வேண்டும். மாம்ச சிந்தை ஆயிராமல் ஆவியின் சிந்தை. ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமா. ஒரு சின்ன ஆஹ் வீடியோ கிளிப் போட்டிருந்தாங்க. ரெண்டு பேர் டிடி விளையாண்டுருக்காங்க. நீங்க பாத்தீங்களா இல்லையான்னு தெரியல. அதுல ஒரு ரெண்டு பேருமே பெரியவர்கள், ஒரு ஐம்பது அறுபது வயது இருக்கு, ஐம்பத்தைந்து வயது இருக்கும். அதுல ஒரு பெரியவர் இருக்கிறார். அவர் நின்று கொண்டு எல்லா பந்தையும் எப்படி பால் வந்தாலும் அப்படியே அதை தட்டி கொண்டே இருக்கிறார். இன்னொருத்தர் அங்க ஓடுறார், இங்க ஓடுறார், அங்க ஓடுறார், இங்க ஓடுறார். அந்த பாலை எடுக்கிறதுக்கு கடைசியில ஒரு பாலை எடுக்க முடியல. ஏன்னா அங்க ஓடுறார், இங்க அடிச்சுட்டார், இங்க மாட்டிட்டார். அதுல சொல்லப்பட்டிருக்கு, இளைப்பாறுதலா இருந்து விளையாடுகிறவர், இன்னொருத்தர் டென்ஷன்ல அங்கேயும் இங்குமாய் ஓடி ஆடி விளையாடுகிறவர். எந்த வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அதுல ஒரு கேள்வி. நல்ல ஆவிக்குரிய ஒரு பாடம் அதுல இருக்குது. அங்கேயும் இங்கேயும் ஓடி அலசடிப்பட்டு கொண்டு ஐயோ இல்ல பதறு. விசுவாசி பதறான். என்ன நடந்தாலும் விசுவாசி பதறான். ஏனென்றால் எல்லாவற்றையும் அறிந்திருக்கக்கூடிய ஆண்டவருடைய கரத்திலே நான் இருக்கிறேன். அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். சூழ்நிலையெல்லாம் அவர் கட்டுப்படுத்துகிறார். அவரை அறியாமல் ஒன்றும் எனக்கு நடக்காது. அதான் விசுவாசம். பிரியமானவர்களே, கர்த்தருடைய சிந்தையை அறிந்தவன் யார்? கர்த்தருடைய சிந்தையை அறிந்தான் அறிந்தால்தான் நான் எது ஆண்டவருக்கு பிரியமுண்டா பிரியமானது என்று நான் அறிந்து கொள்ள முடியும். சில பிள்ளைகளுக்கு தெரியும், அப்பா இந்த நேரத்துல கரெக்டா காஃபி கேட்பாருன்னு தெரியும். அந்த பிள்ளைகள் காஃபி போட்டு கொடுப்பாங்க. அப்ப அந்த அப்பா அந்த பிள்ளையை தட்டி சொல்லுவார், கரெக்டா எனக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சு நீ கொண்டாந்து கொடுக்குறியம்மா, வெரி குட், குடிச்சா நல்லா இருக்குமேன்னு சொல்லி வாயில வெளியே வரல வார்த்தை, ஆனா கொண்டாந்து கொடுக்குறார். அப்படின்னு என்ன, அப்பாவுக்கு என்ன பிரியமானது என்பதை அந்த மகள் அறிந்திருக்கிறான், அந்த மகன் அறிந்திருக்கிறான். உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கிறதா என்ன என்ன தெரியவில்லை. சில பிள்ளைங்க நினைச்சிட்டு இருப்போம், கொண்டாந்து கொடுத்துப்பாங்க. எவ்வளோ ஒரு, ஏன்னா அந்த சிந்தையை அறிந்தவர்கள், மனதில் உள்ளதான அந்த தேவை அறிந்தவர்கள். அதே போல கர்த்தருடைய சிந்தையை அறிந்து அதை நாம் செய்தால் அது எவ்வளோ ஒரு மன சந்தோஷமா இருக்கும். ஒரு அப்பாவாக இருந்தால் ஒரு மகன் வந்து அதை செய்து கொடுக்குறான்னு சொன்னால் எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஆகவே கர்த்தருடைய சிந்தையை நாம் அறிந்து கொள்ள வேண்டுமானால் இரண்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம், இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக.
மேலே சொல்லப்பட்ட அந்த ஜட்ஜ்மெண்ட், நிதானம், அது உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்கிறார். பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். ஏன் மனம் புதிதாக வேண்டும்? ஏன் மறுரூபமாக வேண்டும்? அப்பொழுதுதான் நான் தேவனுக்கு எது பிரியம் என்று அறிந்து கொள்ள முடியும். ஏற்ற நேரத்திலே சொல்லப்பட்ட வார்த்தை வெள்ளித்தட்டில் வைத்த பொற்பழங்களுக்கு சமானம் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் யாரோ ஒரு ரெண்டு பேர் அனுப்புறார், அல்லது உங்களை அவங்க கிட்ட அனுப்புறார். ஏற்ற வார்த்தையை அவங்கள்ட்ட சொல்லிட்டீங்கன்னா ஆண்டவருக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும், அந்த சகோதரனுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும், அந்த சகோதரிக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஆண்டவரே, அந்த ஏற்ற வார்த்தை கணவன் மனைவி இடத்துல பேசும்பொழுதும் மனைவி கணவனிடத்துல பேசும் பொழுதும் அவங்களுக்கு தேவையானது ஒரு ஆறுதல் வார்த்தை. அந்த நேரத்துல போய் குற்றப்படுத்துகிற வார்த்தையை சொல்லிவிட்டால் அவங்க உள்ள ரொம்ப சோர்ந்து போயிடும். இன்றைக்கு ஒரு குடும்பத்துக்கு நாங்கள் போயிருந்தோம். அப்ப அந்த மனைவி சொல்லுகிறாள், என்னுடைய கணவன் பேசக்கூடிய வார்த்தை நான் உடனே செத்ரா செத்து விடலாம் போல இருக்கிறது, சாவது பெட்டர் அந்த வார்த்தையை கேட்பதற்கு என்று சொல்லி குற்றப்படுகிற வார்த்தை. கணவன் சரியா மனைவி சரியா எனக்கு தெரியவில்லை, அவர்கள் முழு காரியம் எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு உதாரணம் சொல்லுகிறேன், நம்முடைய வார்த்தைகள். ஆனால் அந்த உற்சாகப்படுத்துகிற வார்த்தை, பரவாயில்ல கவலைப்படாத, நத்திங் நத்திங் கோ ஹெட், எவ்வளவு சந்தோஷமா இருக்கும், எவ்வளவு விடுதலை ஆக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்கும். பரவாயில்ல, எனக்கு தெரியும், நானும் இந்த மாதிரி நிறைய அடிபட்டிருக்கிறேன், நானும் தப்பு பண்ணியிருக்கிறேன், I have also done foolish things, ஆனால் don't வரிமா, don't worry. ஒரு கணவன் மனைவியோ மனைவி கணவனையோ சொல்ல முடியும், எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். கணவன் ஏதாவது ஒரு தவறான ஒரு முடிவு எடுத்து அதனால ஒரு பெரிய இழப்பை சந்திக்கிறார். மனைவி இப்ப சொல்றாங்க, நீங்க தான் எனக்கு வேணும், நம்ம எவ்வளவு இழப்பு இருந்தாலும் பரவாயில்ல. அது எவ்வளவு உற்சாகமா இருக்கு. ஆமா, எப்ப பார்த்தாலும் இப்படிதான், போன வருஷம் அவ்வளவு லூஸ் பண்ணீங்க, இப்ப லூஸ் பண்ணிட்டீங்க, இன்னும் என்னதான் லூஸ் பண்ண போறீங்களோ அப்படின்னு பேசலாம். நான் அப்படிப்பட்ட காரியங்களை கேட்டிருக்கிறேன். ஒரு கணவர், அவர் பெரிய தொழிற்சாலை வச்சிருந்தார். வெள்ளத்துல எல்லாம் அடித்து கொண்டு போய்விட்டது, ஒன்றுமே இல்லை. வாங்கின கடன்காரர்களுக்கு கொடுக்க பணம் இல்லை. அந்த ஊரை விட்டே வேறு காலி பண்ணி வேறு ஊருக்கு வந்து விட்டார். அங்கேயும் வேலை கிடைக்கவில்லை. சோர்ந்து போய் ஒரு அந்த விஷ பாட்டில் மருந்து வாங்கிட்டு வந்துட்டார். வந்து மனைவிடத்துல சொல்லுகிறார், இந்த குழந்தைக்கும் கொடுப்போம், நம்மளும் சாப்பிடுவோம், செத்து போயிடுவோம், நமக்கு ஒரு வழியே இல்லை. அப்ப அந்த சகோதரி சொன்னாங்க, நீங்களும் நானும் செத்து போவதற்கு உரிமை இருக்கிறது, ஆனால் அந்த குழந்தைக்கு என்ன செய்ததுங்க, அந்த குழந்தைக்கு அது என்ன செய்தது, அந்த குழந்தைய சாகணும், சின்ன குழந்தை வேண்டாங்க, உங்களுக்கு கை இருக்கு கால் இருக்கு, நம்ம பழச்சிக்கலாங்க, நீங்க வேணும் எனக்கு, நமக்கு குழந்தை வேணுங்க, எப்படி இருந்தாலும் சொல்லி அன்னைக்கு அந்த சகோதரனுடைய வார்த்தை, அந்த குடும்பமாய் தற்கொலை செய்யலாம் என்ற நிலையிலிருந்து அவர்கள் விடுதலை ஆகிவிட்டார்கள். வார்த்தை பாருங்கள், ஏற்ற நேரத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை. கணவன் உணர்ந்து கொண்டார். ஆனால் எத்தனையோ குடும்பங்களிலே அப்படி சொல்லக்கூடிய ஒரு சகோதரி இல்லாதபடினாலே குடும்பமாக தற்கொலை செய்து மாய்ந்திருக்கிறார், குடும்பம் அழிந்து விட்டது. ஆகவே ஆண்டவரே, இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் சொன்னால் இந்த உலகம் சிந்திக்கக்கூடிய விதத்துல சிந்திக்காமல், இந்த உலகம் பல காரியங்களை சிந்திக்கும். நம்மளை யார் காப்பாற்றுவா, நம்மளை யார் அப்படி செய்வா இப்படி செய்வா, அதை செய்யணும் இதை செய்யணும், முந்திக்கணும், இதை நம்ம போய் பிடிங்கிடணும், இல்லாட்டி அவன் எடுத்துக்குவான், எவ்வளவோ காரியங்கள், ஸ்கீமிங்.
ஸ்கீமிங் என்று சொன்னால் வஞ்சகமாக தந்திரமாக வேலை ஸ்தலத்திலே கொஞ்சம் அப்படி மாற்றி விட்டுறது. அவருக்கு அதை கிடைக்காம போட்டு நமக்கு அதை கிடைக்கட்டும், இந்த லைட்டாக அந்த பேப்பரை தூக்கி இப்படி மேலே வச்சிடலாம். இவ்வளோ காரியங்களை செய்யலாம், சோதிக்கப்படுகிறோம். அதெல்லாம் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் என்று சொன்னால் உலக உலகத்தார் சிந்திக்கிறபடி சிந்திக்கக்கூடிய காரியங்கள். ஆனால் பவுல் சொல்கிறார், அப்படி நீங்க சிந்திக்க வேண்டாம். இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் மனம் புதிதாக வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தத்தை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும் என்று சொல்கிறார். இன்னொரு விஷயத்தை சொல்கிறார், யார் கர்த்தருடைய சிந்தையை அறிந்து கொள்ள முடியும்? இதற்கு பதில் தான் இரு முப்பத்தி ஐந்தாம் வசனத்திலே, தனக்கு பதில் கிடைக்கும்படிக்கு முந்தி அவருக்கு ஒன்றை கொடுத்தவன் யார்? பவுல் முன்னாடி ஒண்ணு கொடுத்துட்டார். ஆண்டவரே, உம்முடைய சிந்தையை நாங்கள் எப்படி அறிந்து கொள்ள முடியும்? அதுக்கு முந்தின வசனம் பாருங்க, கர்த்தருடைய சிந்தையை அறிந்தவன் யார்? ஆண்டவரே, உம்முடைய சிந்தையை அறிந்தவன் யார்? கர்த்தருக்கு ஒண்ணு கொடுத்துட்டார். என்ன கொடுத்திருக்கிறார்? ஆண்டவரே, உங்களுடைய சிந்தையை நான் அறிந்து கொள்ள வேண்டும். எப்படி உம்முடைய சிந்தையை அறிந்து கொள்வது? அதற்கு அந்த பதிலை பெற்றுக்கொண்டார். பதிலை கீழே சொல்கிறார், மனம் புதிதாக வேண்டும். மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாங்கள். இன்னொரு இடத்துல சொல்கிறார், எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை நமக்கு உண்டாக முடியுமா பிரியமானவர்களே? கண்டிப்பாக நாம் கிறிஸ்துவின் சிந்தையை நாம் கொண்டிருக்க முடியும். அது நம்மை ஆண்டவருடைய பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று அறிந்து கொள்ள முடியும். இப்பொழுது நாம் பலியை படைக்கும் பொழுது ஆண்டவருக்கு அது சுகந்த நறுமணமான தூபமாக அது எழும்பும். பிரியமானவர்களே, அவர் அதை நுகர்வார். ஒரு பெர்க்மான்ஸ் பாடல் இருக்கிறது, தூபமாய் நறுமணமாய் துதிகளை செலுத்துகிறோம். இன்றைக்கு தூபமாய் நறுமணமாய் என்று சொன்னால் எல்லாரும் நினைக்கிறதெல்லாம் நல்ல காஸ்ட்லி கீபோர்ட், ஆர்கன், கிட்டார், ஆண்டவருக்கு இதுதான் நறுமணம். ஆண்டவர் அதை பார்த்தவர் ஏமாந்து விடுவார் அல்ல. ஆண்டவருக்கு அதை காட்டிலும் நம்முடைய வாழ்க்கை தான் தூபமாய் நறுமணமாய் எழும்ப வேண்டும். மூன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம், எவனானாலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணமுள்ளவனாய் எண்ண வேண்டும். நாம் நாம் எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணினால் கர்த்தருடைய சிந்தையை நாம் அறிந்து கொள்ளவே முடியாது. எண்ணிக்கொண்டே இருக்கலாம், நான் அப்படிப்பட்டவன், இப்படிப்பட்டவன், நான் சாதாரண ஆளா? இல்லை, நாம் எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி நாம் எண்ணுவது. மெய்யான தாழ்மை என்றால் என்ன? சரியா எண்ணுவது, சாபர் மைண்டட், தெளிந்த புத்தியுள்ளவனாய் எண்ண வேண்டும். அதைத்தான் நாம் இங்கே வாசிக்கிறோம். நம்மை குறித்து நாம் எப்படி எண்ணுகிறோம் பிரியமானவர்களே? அது நாம் தேவனுடைய சிந்தையை அறிந்து கொள்ள முடியுமா இல்லையா என்பதை தீர்மானிக்கிறது. நம்மை குறித்து நாம் யாரெல்லாம் தன்னை குறித்து மிஞ்சி எண்ணுகிறார்களோ அவர்கள் ஒரு காலம் தேவனுடைய சிந்தையை அறிந்து கொள்ளவே முடியாது. தேவனுடைய வார்த்தைகளை சொல்லும் பொழுதோ தேவனுடைய சிந்தையை அறிந்து கொள்ளாமல் என்ன சொல்ல முடியும் பிரியமானவர்களே?
தேவனை நாம் கனப்படுத்தக்கூடிய இன்னொரு விதம், தேவனை நாம் எப்படி நாம் பிரதிபலிக்கிறோம். ஆம், பரிசுத்தமான காணிக்கையை நாம் தேவனுக்கு செலுத்துகிறோம். மல்கியாவிலே வாசிக்கிறோம், தூபத்தையும் தூய்மையான காணிக்கையும் செலுத்தக்கூடிய மக்கள் என்று ஒரு கூட்டத்தை ஆண்டவர் சொல்லுகிறார் மல்கியாவிலே. பியோர் டெஸ்டிமனிஸ். நம்முடைய சபையினுடைய அழைப்பு to make disciples who will be pure testimonies. இயேசுக்கென்று சீஷர்களை உண்டாக்குவது, அந்த சீஷர்கள் இருக்கக்கூடிய இடங்களிலே தூய்மையான காணிக்கையை செலுத்துகிறவர்களா இருக்கிற இருக்க வேண்டும். அதுதான் நம்முடைய அழைப்பு பிரியமானவர்களே. நம் குடும்பமா இருந்தால் நம்முடைய அழைப்பு இதுதான். இந்த தூய்மையான காணிக்கை செலுத்துகிறவர்களா இருக்கிறோமா? தூய்மையான வாழ்க்கை, பரிசுத்தமான வாழ்க்கை, கான்சியஸ் சின், அறிந்திருக்கக்கூடிய விஷயத்திலே நான் சுத்தமான மனசாட்சியை வைத்திருப்பது. சின்ன தவறு வந்தாலும் உடனே அறிக்கை செய்து விட்டு விடுவது. ஆண்டவரே, ஒரு அன்பற்ற எண்ணம் வந்துருச்சு ஆண்டவரே, எரிச்சலான ஒரு எண்ணம் வந்துருச்சு ஆண்டவரே, என்னை சுத்திகரிங்க ஆண்டவரே, அதுக்கு வேண்டாம் ஆண்டவரே, அவ்வளவுதான். ரத்தத்தினால என்னை கழுவுங்க ஆண்டவரே, சுத்திகரிங்க, இந்த வார்த்தையினால கழுவுங்க, இந்த ஆவினால சுத்திகரிங்க என்று வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை, அதைத்தான் தேவன் விரும்புகிறார். இன்னொரு ஆஸ்பெக்ட், தேவனை மகிமைப்படுத்தக்கூடிய வாழ்க்கை, தேவனுக்கு கனத்தை செலுத்தக்கூடிய வாழ்க்கை என்னவென்றால் தேவனை நாம் பிரதிபலிப்பது. தேவனை நாம் பிரதிபலிப்பது. இந்த தூய்மையான காணிக்கை செலுத்தக்கூடிய விஷயம் என்று வரும்பொழுது நாம் அறிந்திருக்கிறோம், காயினுடைய காணிக்கையும் ஆபேலுடைய காணிக்கையும் அறிந்திருக்கிறோம். அதெல்லாம் நாம் இந்த சத்தியங்களை நாம் கேட்டிருக்கிறோம். காயின் தன் உள்ளத்தை சகோதரன் மீது எரிச்சலை வைத்துக் கொண்டு ஒரு காய்கறி, சுத்தமான காய்கறி தான், ஒருவேளை காலிஃபிளவர், பீன்ஸ், கேரட் எல்லாம் செலுத்தியிருப்பார். அந்த காய்கறியில் ஒண்ணும் இல்லை. ஆனால் அதை கொடுத்த கைகள், அந்த கைகள் எழுதியிருக்கக்கூடிய அந்த இருதயம் சுத்தம் இல்லை. அங்கே பொறாமையும் எரிச்சலும் கோபமும் இருக்கிறது. ஆகவே தான் தேவன் காயினையும் அவன் காணிக்கையும் அங்கீகரிக்கவில்லை என்று வாசிக்கிறோம். இங்கே நாம் பார்க்கிறோம், இன்னொரு விதத்திலே நாம் தேவனை கனம் பண்ணுவது என்று சொன்னால் ஆண்டவருடைய சாயலை பிரதிபலிப்பது. மத்தேயுல ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம், உங்கள் நற்கிரியைகளை அவர்கள் கண்டு பரலோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் பிதாவை மகிமைப்படுத்த வேண்டும் என்று ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம், பதினாறாம் வசனம். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது. இந்த ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடிய விஷயத்துல இரண்டு பகுதிகள் இருக்கு. ஒன்று வெர்டிக்கல், நான் தேவனுக்கு என்னுடைய வாழ்க்கையை என்னுடைய பலிகளை நான் செலுத்துகிறேன். ஹரிசாண்டல், என்னோடு கூட உள்ள மக்களுக்கு நான் எப்படி அந்த தேவனை நான் காண்பிக்கிறேன். இதன் மூலமாக நாம் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். நமக்கு ரெண்டு பொறுப்பு இருக்கிறது. ஒன்று, தேவனுக்கு என்னுடைய வாழ்க்கையை ப படைக்கிறேன். இன்னொன்று, என் சக மனிதர்களுக்கு, என்னை சுற்றி உள்ள உலகத்திற்கு நான் தேவனை எப்படி நான் காண்பிக்கிறேன்.
ஒரு பிரசங்கியார் சொன்னார், நான் கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது நான் இந்த வசனத்தை நான் கேட்டேன். ஆஹ் பட்டர் நைஃப், வெண்ணெய் வெட்டுகிற கத்தி, பட்டர் நைஃப், ஸ்பூன், ஃபோர்க், அந்த கத்தியெல்லாம் வைத்திருப்பார்கள். அது நல்ல சுத்தமாக இருக்கும், ஸ்டெயின்லெஸ். ஆனா அந்த எட்ஜை நீங்க தொட்டு பார்த்தீங்கன்னா அதுல வந்து ஷார்ப்பா இருக்காது. ஏன்னா வெண்ணெய் வெட்டுறதுக்கு அவ்வளோ ஷார்ப் தேவை கிடையாது, அது மழுங்கி தான் இருக்கும் பட்டர் நைஃப். அவர் சொன்னார், அந்த கத்தி ஸ்டெயின்லெஸ் பட் யூஸ்லெஸ் என்று சொன்னார். ஸ்டெயின்லெஸ் பட் யூஸ்லெஸ், கரை ஒண்ணுமே இல்லை, நல்லா பளிச்சுட்டு இருக்கு, சுத்தமா இருக்கு. ஆனா அதை வச்சு நான் வெங்காயத்தை வெட்ட முடியுமா? எந்த காய்கறி கத்திரிக்காயை வெட்ட முடியுமா? வெட்டவே முடியாது. ஸ்டெயின்லெஸ் பட் யூஸ்லெஸ் என்று அவர் சொன்னார். அநேக தேவனுடைய பிள்ளைகள் அப்படித்தான் இருக்கிறார்கள் என்று அவர் சொன்னார், துக்கத்தோடு சொன்னார். எப்படி தங்களை பரிசுத்தப்படுகிறோம் பரிசுத்தப்படுத்துகிறோம் என்று சொல்லி அவர் ஸ்டெயின்லெஸ்ஸா இருக்கிறார்கள், பட் யூஸ்லெஸ். ஏனென்றால் அவர்கள் இந்த ஒரு வெர்டிக்கல் மட்டுமே அவர்கள் பார்க்கிறார்கள், அந்த ஹரிசாண்டலை பார்க்கவில்லை, தங்களை வஞ்சித்துக் கொள்கிறார்கள். ஆண்டவர் நம்மோடு இடைபடுகிற விதமே எப்பொழுதுமே போத் ஹரிசாண்டல் அண்ட் வெர்டிக்கல், அதான் கிராஸ். இங்கே நாம் வாசிக்கிறோம், இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு. ஆகவே என்னுடைய பரிசுத்த வாழ்க்கை தேவனுக்கு மட்டுமல்ல, அந்த பரிசுத்த வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கையிலிருந்து எப்படி வெளிப்பட வேண்டும் என்று சொன்னால் நற்கிரியைகளின் மூலமாக வெளிப்பட வேண்டும். நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது. இங்கே யார் மூலமாக தேவனுக்கு மகிமை வருகிறது? நம்முடைய கிரியைகளை காண்கிறவர் மூலமாக தேவனுக்கு மகிமை வர முடியும். நம்முடைய கிரியைகளை காண்கிறவர் மூலமாக தேவனுக்கு அபகீர்த்தி வர முடியும். ஆகவேதான் பவுல் சொல்கிறார், புறஜாதிகள் மத்தியிலே உங்களுடைய தேவனுடைய நாமம் உங்கள் மூலமாய் தூஷிக்கப்படுகிறதே என்று சொன்னால் அவர்கள் அந்த வேலையை சரியாய் செய்யவில்லை, தேவனை கனம் பண்ணவில்லை. தேவனை கனம் பண்ணுகிற விஷயத்தை அவர்கள் அற்பமாய் எடுத்துக்கொண்டார்கள், அசுத்தமானதை படைக்கிறார்கள்.